இப்போ தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்கிறாங்களா, தாழ்வு மனப்பான்மை கிடையாது, இழிவு மனப்பான்மை. ஏன்னா உயர்வு மனப்பான்மை உயர்வு மனப்பான்மை தாழ்வு மனப்பான்மை இது இரண்டுமே நமக்கு வேணும், அது இயற்கையானது. இப்போ பெரியவங்க வந்து பெரியவங்ககிட்ட போகும்போது நம்ம நம்ம தாழ்த்திக்கணும், அப்போ அது தாழ்வு மனப்பான்மை. பெரியவங்க உயர்வு மனப்பான்மையோடு நம்மக்கிட்ட பேசுவாங்க. நாம் நம்மளை விட சின்னவங்க வரும்போது நாம் நம்மளை உயர்த்திக்கணும், அப்போ நம்ம மனப்பான்மை உயர்வாக இருக்கும். அவங்க தாழ்வு மனப்பான்மையோடு பேசணும், தன்னை தாழ்த்திக்கணும். உயர்த்தும் தன்னை உயர்த்தும் போது நமக்கு உயர்வு மனப்பான்மையும், தன்னை தாழ்த்தும் போது தன்னை நமக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். தாழ்வுன்னா என்னது? பணிவு அப்படின்னு அர்த்தம். எல்லாருமே உயர்வு மனப்பான்மையோடு இருக்க இருக்க முடியாது. இப்போ த உய நம்ம நம்மளை விட பெரியவங்ககிட்ட நம்ம வந்து தாழ்த்திக்கணும், அப்போ மனப்பான்மை தாழ்வு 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 நிலை அடையும். நம்மளை விட கீழே நம்ம நம்மளை விட தாழ்வாக இருக்கிறவங்ககிட்ட சின்னவங்ககிட்ட போய் நம்ம நம்மளை உயர்த்திக்கணும். அப்போ உயர்வு மனப்பான்மையும் தாழ்வு மனப்பான்மையும் இயற்கையானது, அது நமக்கு தேவை. அப்போ எது நமக்கு தேவையில்லைன்னா இழிவு மனப்பான்மை. எதை எதை இவங்க தாழ்வு மனப்பான்மை தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்கிறாங்க, தாழ்வு மனப்பான்மை கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா மக்கள் பேச்சு வழக்கில் இழிவு மனப்பான்மையை தான் இவங்க தாழ்வுன்னு சொல்கிறாங்க. இழிவாக நினச்சி தன்னையே இழிவான எண்ணங்கள், இழிவான சிந்தனைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாருக்குமே இழிவு மனப்பான்மை. அதாவது தாழ்வு மனப்பான்மை சொல்கிறாங்களே, தாழ்வு மனப்பான்மைங்கிறது யார் யாருக்கெல்லாம் இருக்குன்னா அவங்க இழிவான எண்ணங்கள் யாருக்கிட்டெல்லாம் இருக்கோ, இழிவான சிந்தனைகள், இழிவான செயல்களை செய்கிற அத்தனை பேருக்கும் அந்த இழிவு மனப்பான்மை இருக்குது. இழிவு, இப்போ புகைப்பிடிக்கிறாங்க, மது அருந்துறாங்க, உடம்பை கெடுக்கிற மாதிரியான உணவுகளை சாப்பிட்றாங்க, இதுவே இழிவு மனப்பான்மை தான். அழிக்கணுங்கிற எண்ணம் தான். அந்த அழிக்கணுங்கிற எண்ணம் எண்ணத்தோட இருக்கிறாங்கள, தனது உடல் ஆரோக்கியத்தை அழிக்க அழித்து சந்தோஷத்தை தேடுறாங்க. இழிவான எண்ணங்கள், கெட்ட வார்த்தை பேசுறது, இழிவு சொற்கள் அது, இழி சொற்கள் அது. அப்போ அது இழிவு மனப்பான்மையிலிருந்து தான் வெளிப்படுது. இழிவு மனப்பான்மைக்குள்ளே போயாச்சுன்னா என்ன ஆகுனா மனசில் அமைதி இருக்குது. நம்ம ஒரு ஒரு பார்டருக்கு மேலே இருந்தால் தான் மனசில் அமைதி இருக்கும். ஒரு உயர்வு மனப்பான்மை, தாழ்வு மனப்பான்மை என்பது ஒரு பார்டருக்கு மேலே, ஒரு வரையறைக்கு மேலே இருக்கணும், ஒரு லைனுக்கு, ஒரு கோட்டுக்கு மேலே இருக்கணும். அந்த கோட்டுக்கு கீழே போயிட்டிங்கன்னா அது வந்து அப்போ சிந்தனை எல்லாமே இழிவாக மாறிடும். இழிவு, அப்போ மனசில் அமைதி இருக்காது. கெட்ட வார்த்தைகள், இதெல்லாம் அமைதியின்மையின் வெளிப்பாடு. மனசுக்குள்ளே கெட்ட வார்த்தை வருது, வார வாயில் பேச்சு பேச்சு வழக்கில் கெட்ட வார்த்தை வருது. அப்புறம் இழிவான செயல்களை செய்கிறது, இழிவாக சிந்திக்கிறது, லஞ்சம் வாங்கலாம், அங்கே வாங்கலாம், அங்கே போனால் கமிஷன் கிடைக்கும், அப்படி இப்படின்னு சிந்திக்கிறது, இது எல்லாமே வந்து இழிவு இழிவு மனப்பான்மையின் வெளிப்பாடாக இருக்கிறது. அதனால் வந்து இழிவு மனப்பான்மையோட இப்போ தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்கிறோம்ல, அதுக்கு உண்மையான பேர் இழிவு மனப்பான்மை. அதனால என்ன அப்படின்னா மனசில் அமைதி இழந்துடும். நீங்கள் எதை தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்கிறீங்களோ அப்படி அது ஒரு பிரச்சனையாக சொல்கிறீங்களா, அதுக்கு உண்மையான பேர் இழிவு மனப்பான்மையாக இருந்தாலும் நீங்கள் சொல்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை அந்த பிரச்சனை, அதோட பிரச்சனை என்னென்னா, அதோட விளைவு என்னென்னா மனசில் அமைதி இருக்காது.
மனசுங்கிறது ஒரு கட்டுப்பா கட்டுப்படுத்த முடியாது. அது ஒரு அமைதி இழந்துடும். மனசில் ஒரு இழிவான சிந்தனைகள் வர ஆரம்பிச்சிடும். இழிவான கற்பனைகள் வர ஆரம்பிச்சிடும். இழிவானவர்களாக அவர்கள் மாறி போவார்கள். அதனால் அவங்க வந்து ஒரு தன்னம்பிக்கை இழந்துருவாங்க. தன்னம்பிக்கை அப்படி வாயில் நல்லா வண்ட வண்டியாக கெட்ட வார்த்தை பேசுனா அவங்க அப்படி கெட்ட வார்த்தை பே பேசிக்கிட்டு வீரா வீர வீராவேசம் பேசிட்டு அவங்க வந்து உயர்ந்துட முடியாது. அவங்க வந்து அவங்களுக்கு தன்னம்பிக்கை குறைவாக இருக்குது. அதை மறைக்கிறதுக்காக தான் கெட்ட வார்த்தைகளை பேசிக்கிட்டு பேச்சு கடையில் கெட்ட வார்த்தையை பேசிக்கிட்டு தன்னை உயர்த்திக்கலாம், பயம் பிறரை பயமுறுத்தி தன்னை உயர்த்திக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க தாழ்ந்து போயிருக்கிறதுனால தான் அவங்களுக்கு அப்படிப்பட்ட சிந்தனை வருது. நம்மளை நம்ம உயர்த்திக்கணுன்னா ரொம்ப ஈஸி. இந்த கெட்ட வார்த்தைகள் போடக்கூடாது, பெரியவங்ககிட்ட தன்னை தாழ்த்திக்கணும், தன்னை விட சின்னவங்ககிட்ட உயர்வாக உயர்வாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி உணவு முறையில் வந்து உணவு முறையில் வந்து ஒரு கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கணும். மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், பிற உயிரினங்களை அழித்து நீ ஒரு உணவை சாப்பிடாத. பிற உயிரினங்களை கொன்றால் தான் நீ சாப்பிட முடியும். அந்த அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. மீனை கொன்று மீனை சாப்பிடாத. முட்டைக்குள்ளே இருக்கிற கரு அதை சொ அதை கொன்று நீ அதை சாப்பிடாத. அது மாதிரி மாமிசம், ஒரு ஆடு மாட்டை கொன்று தான் நீ அதை சாப்பிட சாப்பிடாத, உன் வயிற்று நிரப்பாத. இதெல்லாம் இழிவு மனப்பான்மைக்கு, அதாவது தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்கிறீங்களா, அதற்கு வழி இதுதான். அதுக்கான காரணமே இது இது போன்ற நடைமுறைகள் தான். உணவு கட்டுப்பாட்டில் இருந்தால் நமக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை, அதாவது நீங்கள் சொல்கிற தாழ்வு, அதாவது நான் சொல்கிற அந்த இழிவு மனப்பான்மை என்பது ஏற்படாது. இழிவான சிந்தனைகள் எப்போ ஏற்படும்னா, பிறரை அழித்தால் தான் நாம் வாழ முடியும், பிற உயிரினங்களை அழித்தால் தான் நாம் வாழ முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வருதுல. ஆடு மாட்டை கொன்னா தான் நம்ம வயிறு நிறையும் அப்படி அந்த அதில் தான் நம்முடைய இழிவு மனப்பான்மை என்பது ஏற்படுகிறது. தாழ்வு மனப்பான்மை, அதாவது நீங்கள் சொல்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை, அதாவது நான் சொல்கிற அந்த இழிவு மனப்பான்மை என்பது அப்படி தான் ஏற்படுகிறது. தாழ் அதான் நீங்கள் சொல்கிற தாழ்வு மனப்பான்மை இருக்குல்ல, அதன்படி பார்த்தீங்கன்னா மனசில் ஒரே தாழ்வான ஒரு கேவலமான சிந்தனைகள், இழிவான கற்பனைகள், இழிவான செயல்களை செய்வாங்க, இழிவாக சிந்திப்பாங்க, இழிவாக கற்பனை பண்ணுவாங்க. அதோட வெளிப்பாடு அதுதான். அப்போ அவங்களால வந்து ஒரு தன்னம்பிக்கை குறைஞ்சிரும், கூச்சம், தயக்கம், அப்படி நிறைய விஷயங்கள் வந்துடும்.